இந்த தைப்பூச திருவிழா அருமையான ஒரு பட்டிமன்றத்தை ஏற்பாடு செஞ்சிருக்காங்க இல்லையா? என்ன பட்டிமன்றம் அப்படின்னு பார்த்தோம்னா, மகிழ்ச்சி நிறைந்த வாழ்க்கை என்பது திருமணத்திற்கு முன்பா திருமணத்திற்கு பின்பா? இது ஒரு மிகப்பெரிய கேள்வி, சரிங்களா? இதுக்கு நாம பதில் சொல்லணும். நான் வந்து நடுவால உட்காந்துட்டு இருக்கேன். நடுவால உட்காந்துட்டு இருக்கிறதுனால நான் நடுவர் கிடையாது, சரிங்களா? இவங்க 3 பேர் என்ன சொல்றாங்கன்னா, எங்க மகிழ்ச்சிங்கிற திருமணத்துக்கு பின்பு தாங்க மகிழ்ச்சி, கல்யாணத்துக்கு அப்புறம் தாங்க சந்தோஷமே அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு கோஷ்டி வந்திருக்கு. 3 பேர் வந்திருக்காங்க. இவங்க 3 பேர் என்ன சொல்றாங்கன்னா, என்னங்க மகிழ்ச்சி, கல்யாணத்துக்கு முன்னாடி தாங்க சந்தோஷம் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு 3 பேர் வந்திருக்காங்க, சரிங்களா? இன்னைக்கு குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. அன்னைக்கு ஒரு பொண்ணை போய் பார்த்தேன் நான். அந்த பொண்ணுகிட்ட கேட்டேன், அம்மா நம்மளாம் எதுக்குமா பொட்டு வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி. நான் அந்த பொண்ணு சொல்லுச்சு, ஒன்றும் இல்லைங்க, நம்ம வீட்டுக்காரெல்லாம் பொட்டுன்னு போயிடக்கூடாது பாருங்க, அதனாலதான் பொட்டு வைக்கிறோம். என்னடா புது கான்செப்டா இருக்குதே அப்படின்னு நானே யோசிச்சுட்டு இருந்தேன். சரி, அடுத்ததான் ஒரு வீட்டில் சண்டை, புருஷன் பொண்டாட்டிக்கு 2 பேர்த்துக்கு சண்டை. அப்ப என்னாச்சுன்னா, நான் போய் என்ன விஷயம்ப்பா நடந்தது அப்படின்னு கேட்கறதுக்காக வேண்டி அங்க போனேன். அங்க சொன்னாங்க, புருஷன் பொண்டாட்டி 2 பேரும் சண்டை கட்டிட்டு புருஷன் எங்கேயோ போயிட்டார். உடனே இந்த அம்மா என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களோட தம்பி கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு, டே தம்பி, நான் தொலைஞ்சு போயிட்டேன்னு போய் கம்ப்ளைண்ட் கொடு போலீஸ் ஸ்டேஷன்ல, எல்லா பக்கம் போஸ்ட் விடு. அவன் கேட்குறான், அக்கா தொலைஞ்சு போனது மச்சான் தானே, நீ எதுக்கு தொலைஞ்சு போயிட்டேன்னு சொல்லி சொல்லணும்? ஒன்றும் இல்லை, நான் தொலைஞ்சு போயிட்டேன்னு மட்டும் நீ கம்ப்ளைண்ட் கொடு, போஸ்ட் விட்டு, உங்க அப்பா மச்சான் தன்னால திரும்பி வந்துடுவாரு. முன்னாடியே புரிஞ்சிருச்சா? இருந்தாலும் பரவாயில்ல, விஷயத்தை நான் சொல்லி தானே கம்ப்ளைண்ட் பண்ணணும் அப்படியே ஒரு பக்கம் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் என்னன்னா, ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல நடக்குது. என்னன்னா, ஒருத்தர் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. என்னன்னா, பக்கத்து வீட்டுக்காரோட பொண்டாட்டி காணாம போய் 3 மாசம் ஆச்சு. அவர் கேட்கிறாரு, அதுக்கு நீ ஏன் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குற? அவர் சொல்றாரு, அவர் கம்ப்ளைண்ட் கொடுக்காம ஜாலியா சுத்திட்டு இருக்காங்க, எனக்கு பார்த்தா வயித்தெரிச்சலா இருக்குது, அதனாலதான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். இப்படி ஒரு பக்கம் போகுது. வாழ்க்கையில என்ன நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது இல்லைங்களாம்மா? முன்னையெல்லாம் பார்த்தோம்னா ஃபேனோட வாழ்ந்துட்டு இருந்தோம், இப்பெல்லாம் போனோட வாழ்ந்துட்டு இருக்கோம். அவனவன் என்ன பண்றான்னா, பொண்டாட்டி காணாம போனா கூட ஜாலியா இருக்காங்க, போனு காணாம போனாதான் பதறான், ஐயோ போனை காணோம் போனை காணோம் போனை காணோம்னு பதறாங்க இல்லைங்களா? வாழ்க்கை இப்படி நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் எப்படி போகுதுன்னா, ஒவ்வொரு மாற்றங்களை நோக்கி போயிட்டே இருக்கு.